இப்போ ntk மாதிரியான ஒரு பார்ட்டி ஒன் பர்சன்ட்ல இருந்து ஸ்ட்ராங்கா எயிட் பர்சன்ட் வரைக்கும் வளர்ந்து வராங்க. திராவிடியன் பார்ட்டிஸோட அவங்க கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா கிரவுண்ட்ல ஏதோ ஒரு சேஞ்ச் நடக்குது அப்படின்ற விஷயத்தை தான் அது காட்டுது. naam tamilar katchi ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கன்வெர்ட் பண்ண முடியும். இப்ப ஈரோடு பை எலெக்ஷன் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. எல்லா தொகுதிகள்ல இருந்தும் கேடர்ஸ் வந்து ஈரோடுக்கு வராங்க. ஈரோட்ல வந்து ஃபுல்லா எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்றாங்க. இன்ஃபேக்ட் ஈரோட்ல ntk பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி கிடையாது, அங்க ரொம்ப வீக்கா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களால ஒரு இம்பாக்டை ஈரோட்ல ஏற்படுத்த முடிஞ்சது. அந்த மாதிரி சில இடங்கள்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க இல்லையா ntk, அந்த மாதிரியான ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி தொகுதிகளை அவங்க ஃபோக்கஸ் பண்ணி எல்லா ஸ்ட்ரென்த்தையும் அங்க அவங்க இறக்குனாங்கன்னா என்டிகேவுக்கு மேபி சில சீட்ஸா அது கன்வெர்ட் ஆகும். டெஃபினட்டா கமல்ஹாசனை விட ரஜினிகாந்தை விட vijay vijay வந்து பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவார். ஏன்னா அவரு அவங்கள விட பெரிய ஒரு இன்ஃபுளுன்ஸ் இன்னைக்கு இருக்கு. கமல்ஹாசன் ஏற்படுத்தின டேமேஜை விட vijay பெரிய டேமேஜை ஏற்படுத்துவார். ஸோ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா டிஸ்ரப்டரா இருப்பார். டிஎம்கே வீக்கா தான் இருக்காங்க, டிஎம்கே ஸ்ட்ராங்காலாம் இல்லை. அவங்க பில்ட் பண்ற நரேட்டிவும் அவங்க மெயின்டைன் பண்ற தோற்றமும் தான் ஸ்ட்ராங்கா அவங்கள காட்டுதே தவிர அவங்க வீக்கா தான் இருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம்.
நிறைய கருத்து கணிப்புகள் வர தொடங்கியிருக்கு எலெக்ஷனை ஒட்டி. அதுல டிஸ்கஸ் பண்ணக்கூடிய பாயிண்டா இருப்பது என்ன அப்படின்னா, யார் ஆட்சிக்கு வரப்போறா, யார் இரண்டாவது இடம் அப்படிங்கிற விவாதங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், அதற்கு அடுத்து இருக்கிற ரெண்டு பிளேயர்ஸ் tvk இன்னும் ஒரு தேர்தலையும் அவங்க சந்திக்கல. அதே நேரத்தில் naam tamilar அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க. கருத்து கணிப்புகள் மட்டும் இல்லாம பொதுவாக நடக்கக்கூடிய ஊடக விவாதங்கள்லையும் vijay வருகையால் நாம் தமிழருக்கு பெரிய பாதிப்பு இருக்கும், வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்லாம் சொல்றாங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன?
முதல்ல நம்ம கருத்து கணிப்புகள் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ரெண்டு விஷயம் என்னன்னா, என்னை பொறுத்தளவுல ஆஹ் ஒண்ணு கருத்து கணிப்புகளுக்கான தேவை பெருசா கிடையாது. ஆஹ் இப்ப நம்ம எலெக்ஷன் வரும்போதே பார்த்தோம்னா பெரிய நிறுவனங்களே டெஃபினட்டா ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிறுவனங்கள் பார்த்தோம்னா ரிசல்ட்ஸை வந்து வெளியிடுறாங்க, கருத்து கணிப்புகள்னு சொல்லி வெளியிடுறாங்க. இந்த ரிசல்ட்ஸும் பார்த்தோம்னா எல்லாம் ஈவனா இருக்கிறது இல்ல, ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் பார்த்தோம்னா டிஃபரன்ஸ் இருக்கு ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும்போது. கடைசி அந்த பத்துல ஏதாவது ஒண்ணுதான் கரெக்டா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கருத்து கணிப்புகளோட முடிவுகளை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்றதுல பெரிய யூஸ் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாவது, இப்ப எல்லாமே ரொம்ப கமர்ஷியல் ஆகி போச்சு. டுவெண்ட்டி ஃபோர்ல நான் பார்க்கும்போது முக்கியமான கருத்து கணிப்புகள் எல்லாமே தவறா போய் முடியுது. ஸ்டுடியோல உட்காந்து பெரிய பெரிய நிறுவனங்களோட அந்த ஹெட்ஸ் எல்லாம் வந்து அழுதுட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ அதோட அக்யூரசி என்ன, அவங்களோட இன்டென்ஷன் என்ன, மோட்டிவ் என்ன, இந்த விஷயங்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஆஹ் ஏன்னா இப்ப எல்லாம் ரொம்ப கமர்ஷியல் ஆனாலும் என்ன ஆகுதுன்னா, கருத்து கணிப்புகளை மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு ஒரு நரேட்டிவை செட் பண்றதுக்கும் யூஸ் பண்ணக்கூடிய வேலையும் நடந்துட்டு இருக்கு. எலெக்ஷனுக்கு முன்னாடி லாஸ்ட் ஒரு ஒன் டூ வீக்ஸ் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர்ல எல்லாரும் நிறைய பேட்டிகள் கொடுக்குறாங்க. இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்கள் நடத்தக்கூடியவங்க, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள் எல்லாரும் பயங்கரமா அவங்களும் ஒரு வகையில ஒரு கேம்பெயின் மூட்ல அவங்க இறங்குறாங்க. ஸோ அந்த வகையில ஒண்ணு அதுக்கு பெரிய பர்பஸ் கிடையாது. ஏன்னா ஒரு பத்து நிறுவனங்கள் பத்து டிஃப்ரெண்ட் டேட்டாவை ரிலீஸ் பண்ணும்போது நம்ம எதை எடுத்துக்கிறது? அப்ப நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கே வர முடியாது. ஸோ அதுக்கு பேசாம நம்ம எலெக்ஷனுக்கு வெயிட் பண்றதே பெட்டர். ரெண்டாவது இன்டென்ஷன் மோட்டிவ்னு வரும்போது அதுலயும் சில சிக்கல்கள் இருக்கு. பட் அதையும் தாண்டி இது நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. நம்ம அந்த கருத்து கணிப்புகள் அப்படின்றத தாண்டி நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில நமக்கு ஒரு வாய்ப்பும் நமக்கு கொடுக்குது.
ஸோ இப்போ நீங்க சொன்னது போல இப்ப கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் சில கருத்து கணிப்புகள்லாம் வந்திருக்கு. அதுல டிவிகே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ப்ரொஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ntk கொஞ்சம் மோசமா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பொறுத்தளவுல மேபி tvk பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணலாம், அதுல அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏடிஎம்கேவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஸோ மேபி ஏடிஎம்கேவும் பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணலாம். பட் எனக்கு அதுல இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, ஏடிஎம்கே tvk ரெண்டும் சேர்ந்து ஈக்குவலா பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இப்ப tvk டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல வாங்குறாங்கன்னா டெஃபினட்டா ஏடிஎம்கேவோட ஓட்ஸ் வந்து அடி வாங்கும். ஏன்னா மோஸ்ட்லி டிவிகேவோட பொலிட்டிக்ஸ் வந்து ஆன்டி டிஎம்கே, அவங்களுக்கு வரப்போற வாக்குகளும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான். ஸோ டிவிகேவோட ஓட்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல போச்சுன்னா டெஃபினட்டா ஏடிஎம்கே பிளஸ் பிஜேபி வந்து கொஞ்சம் அடி வாங்கும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஈவனா ஓட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஒன்னு. ntk பொறுத்தளவுல அவங்களுக்கு இது டஃப்பான எலெக்ஷன் தான். ஏன்னா அவங்களும் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் தான் குறி வைக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய போட்டி இருக்கு. ஒன்னு டுவெண்ட்டி ஃபோரை விட இப்ப ஏடிஎம்கே கிட்ட ஸ்ட்ராங்கான அலையன்ஸ் இருக்கு, பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சேர்ந்துட்டாங்க. ஸோ அவங்களால ஆன்டி டிஎம்கே ஓட்ஸை இன்னும் அக்ரெசிவா உள்ள கொண்டு வர முடியும். புதுசா போட்டிக்கு டிவிகேவும் உள்ள வராங்க, அவங்க யங்ஸ்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அவங்களும் ஆன்டி டிஎம்கே தான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நான் எப்படி பாக்குறேன்னா ஒரு eight to ten percent votes அவங்க மேபி எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி பாக்குறேன். இது அவங்களோட பழைய ட்ராக் ரெக்கார்டை வச்சு நம்ம சொல்றோம். ஏன்னா கமலஹாசன் வரும்போதும் இதே எதிர்பார்ப்புகள்லாம் இருந்தது. கமலஹாசனும் யங்ஸ்டர்ஸோட ஓட்டு தான் ஸ்பிளிட் பண்றாரு, மாற்று அரசியலுக்கான வாக்குகளை ஸ்பிளிட் பண்றாரு. அப்ப அது என்டிகேவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற பார்வை இருந்தது இருந்தது இன்ஃபேக்ட் பாதிப்பும் ஏற்படுத்துச்சு. பட் அதையும் மீறி அவங்களோட ஓட் ஷேரை இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கான ஸ்கோப்பும் மேபி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போ இன்னொன்னும் இதுல சொல்லப்படுது, ஓட் ஷேர்னு தான் எல்லாருமே பேசுறாங்க. இப்போ நீங்களும் கூட எயிட் டு டென் பர்சன்ட் சொல்றீங்க. நாம் தமிழருக்கு அது சீட்டா குறிப்பிட்ட ஏதாவது ஒரு சில தொகுதிகள்லையோ ஏதாவது ஒரு மண்டலங்கள்லையோ அந்த மாதிரி கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கா?
சீட்டா கன்வெர்ட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, naam tamilar katchi ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கன்வெர்ட் பண்ண முடியும். இப்ப ஈரோடு பை எலெக்ஷன் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. எல்லா தொகுதிகள்ல இருந்தும் கேடர்ஸ் வந்து ஈரோடுக்கு வராங்க. ஈரோட்ல வந்து ஃபுல்லா எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்றாங்க. இன்ஃபேக்ட் ஈரோட்ல ntk பெரிய ஸ்ட்ராங்கான கட்சி கிடையாது, அங்க ரொம்ப வீக்கா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களால ஒரு இம்பாக்டை ஈரோட்ல ஏற்படுத்த முடிஞ்சது. அந்த மாதிரி சில இடங்கள்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க இல்லையா ntk, அந்த மாதிரியான ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி தொகுதிகளை அவங்க ஃபோக்கஸ் பண்ணி எல்லா ஸ்ட்ரென்த்தையும் அங்க அவங்க இறக்குனாங்கன்னா என்டிகேவுக்கு மேபி சில சீட்ஸா அது கன்வெர்ட் ஆகும். ஆனா நமக்கு தெரியல என்டிகேவோட ஃபோக்கஸ் என்னவா இருக்கும்னு தெரியல. இந்த மாதிரி சில தொகுதிகளை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம சீட்ஸா கன்வெர்ட் பண்ணணுமா, இல்லைன்னா ஓவரால் நம்மளோட ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணணுமா, ஈவனா எல்லா இடத்துலயும் க்ரோ ஆகும்னு நினைக்கிறாங்களா நமக்கு தெரியல. சோ அதை பேஸ் பண்ண ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஆனா என்டிகேவுக்கு இந்த ஸ்ட்ரென்த் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா சில இடங்களை ஃபோக்கஸ் பண்ணலாம். கேடஸுக்கு இங்கெல்லாம் வாங்கன்னு சொன்னா கேடஸ் வந்து அந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, எல்லாம் அங்க வந்து சேர்ந்து சேருவாங்க, கேம்பெயினும் பண்ணுவாங்க. பட் அவங்களோட ப்ரையாரிட்டி என்ன அப்படின்றது தெரியல. ஆனா eight to ten percent votes கட்சிக்கு இருக்குன்னா அது சீட்ஸா கன்வெர்ட் ஆகுறது ரொம்ப கஷ்டம்.
ஸோ சீட்ஸா கன்வெர்ட் ஆகணும், சில சீட்ஸ் வாங்கணும்னா மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு மேல போகணும். ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருந்தா கூட கம்மி தான் வாய்ப்பு. பட் அட்லீஸ்ட் சில பாக்கெட்ஸ்ல நீங்க ஜெயிக்கலாம். ஸோ சீட்ஸா கன்வெர்ட் ஆகணும்னா இன்னும் ஓட் ஷேரை டிராஸ்டிக்கா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஓகே, எப்பவுமே இந்த கடந்த கால தேர்தல் முடிவுகளை வச்சு நம்ம ஒரு அனாலிசிஸ் பண்றோம். நாம் தமிழருக்கும் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து நம்ம ஒவ்வொரு நம்பர் சொல்லிட்டே வரோம்.
ரைட்,
அதுல புதுசா சில பேர் வந்தாங்க, கமலஹாசன் வந்தாரு, டிடிவி தினகரன், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் புதுசா வந்தாங்க. அதை தாண்டி நாம் தமிழர் வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றீங்க இல்லையா? ஆனா அந்த டிவிகே உடைய வருகை அப்படிங்கிறது நம்ம கமல் டிடிவியை விட இது பெட்டரா இருக்கும், ஏன்னா இவர் பாப்புலரான ஆக்டர் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
டெஃபினட்டா கமல்ஹாசனை விட ரஜினிகாந்தை விட vijay vijay வந்து பெரிய ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவார். ஏன்னா அவரு அவங்கள விட பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இன்னைக்கு இருக்கு. ரஜினி ஒரு காலத்துல அவர் பெரிய சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் இன்னைக்கு மார்க்கெட்ல vijay வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆக்டரா இருக்காரு. அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தோம்னா ஒரு நடிகரா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. நான்லாம் பெருசா சினிமாவே பார்க்க மாட்டேன். பட் ஏதோ ஒரு வகையில அவர் ஒரு படம் ரிலீஸ் பண்றாருன்னா அவரோட படம் குறித்த நிறைய விஷயங்கள் என்கிட்டயே வந்து சேர்ந்துடும். நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஃபேமிலியா இருக்கலாம், எல்லாரும் அதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு அவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இன்ஃப்ளூயன்ஸோட அவர் அரசியலுக்குள்ள வரும்போது அரசியல்லையும் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா அது சஸ்டெயின்டான ஒரு இம்பாக்டா இருக்குமா, குரோ ஆகிக்கிட்டே இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் இம்பாக்ட் ஏற்படுத்துவார். எப்படி கமல்ஹாசன் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தினாரோ அதே இம்பாக்ட் அவர் ஏற்படுத்துவார். ஆனா ஒரு ஆர்கனைசேஷனா ஒரு இன்ஸ்டிடியூஷனை உருவாக்கி, கட்சி அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி ஸ்லோவா அதை பில்ட் பண்ணி ஒரு பெரிய இடத்துக்கு போகுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஏன்னா அவங்க கிட்ட அதுக்கான விஷயங்கள்லாம் இல்லை, ஐடியாலஜி இல்லை, பொலிட்டிக்ஸ்க்கு தேவையான மற்ற விஷயங்கள்லாம் இல்லை. ஸோ ஒரு பெரிய ஒரு ஜெயிக்கக்கூடிய கட்சியா மாறுமான்னா மாறாது. கமலஹாசன் ஏற்படுத்தின டேமேஜை விட vijay பெரிய டேமேஜை ஏற்படுத்துவார். ஸோ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா டிஸ்ரப்டரா இருப்பார். அவர்னால பெரிய வெற்றிகரமா எதையும் பண்ண முடியாது. பட் நான் எப்படி பாருங்க, ஏடிஎம்கேவுக்கு அவரு டேமேஜ் ஏற்படுத்துவார். கமலஹாசனும் அதேதான் பண்ணாரு, இவர் ஏடிஎம்கேவுக்கு டேமேஜ் ஏற்படுத்துவார். எப்படி சிக்ஸ்டீன்ல வந்து மக்கள் நல கூட்டணி வந்து ஏடிஎம்கேவுக்கு அட்வான்டேஜா இருந்தது இல்ல, அந்த மாதிரி இந்த தடவை இவங்க வந்து டேமேஜ் ஏற்படுத்துவாங்க ஏடிஎம்கேவுக்கு.
ஓகே சார், இப்போ இன்னொன்று வந்து நம்ம தமிழ்நாடு அரசியல்ல எப்போ வாக்குகள் பிரிந்தாலும் பெரும்பாலும் ஜாதி அடிப்படையில பிரியும்னு சொல்லுவாங்க. அதை தாண்டி பார்க்கும்போது இப்போ பிஜேபி வந்ததுனால மத அடிப்படையில எங்கேயாவது சில இடங்கள்ல ஒரு போலரைசேஷன் நடக்கலாம். இப்போ vijay ஃபோக்கஸ் பண்ற எல்லாமே வந்து ஏஜ் ஓரியன்டா இருக்கு. இளைஞர்களை குறிவைத்தே அவர் வந்து ஃபோக்கஸ் பண்றதை பார்க்க முடியுது. ஒரு வயது விஷய வித்தியாசத்தின் அடிப்படையில ஒரு நாற்பது வயசுக்கு கீழே நாற்பது வயசுக்கு மேலன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணி இவங்க பண்றாங்களே, இந்த ஒரு ஏஜ் வைஸ்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றதுங்கிறது எலெக்ஷன்ல ஒர்க் அவுட் ஆகுமா? அப்படி வந்து வாக்குகள் பிரியுமா?
புது கட்சிக்கு இது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ஏன்னா இப்ப யங்ஸ்டர்ஸை பொறுத்தளவுல அவங்க ஓட்ஸ் வந்து ஈஸியா டிரான்ஸ்ஃபர் ஆகும், அவங்கள ஈஸியா நீங்க கன்வின்ஸ் பண்ணிடலாம். இப்ப கொஞ்சம் வயசாக வயசாக என்ன ஆகும்னா அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் வந்து பிக்சட் ஆக ஆரம்பிக்கும். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு நலன் இருக்கும். அந்த நலன் சின்ன வயசுல புரியாது. என்னோட நலன் என்ன அப்படின்றது சின்ன வயசுல எனக்கு புரியாது. எனக்கு சாதியை பத்தின பெரிய புரிதல் சின்ன வயசுல இருக்காது, வர்க்கம் குறித்த புரிதல் பெருசா இருக்காது, என்னோட நலன் எதை சார்ந்து இருக்குன்ற புரிதல் இருக்காது. ஆனா வளர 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 நமக்கு நமக்கு எது நல்லது அப்படின்ற விஷயம் வந்து பொலிட்டிக்கலா நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ இப்போ லோவர் மிடில் கிளாஸ் ஆளா இருக்கான்னா அவன் பார்க்க ஆரம்பிப்பான், ஓகே எனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் இங்க இருந்து வருது, அது போக ரேஷன் கடை இருக்கு, ஸ்கூல்ஸ் இருக்கு, இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் எனக்கு இருக்கு, இதெல்லாம் கண்டினியூ ஆகணும்னா நான் யாருக்கு ஓட் போடணும். இதே இது ஒரு அப்பர் மிடில் கிளாஸா இருக்கான்னா அவனுக்கு சில இந்த மாதிரியான பிரத்யேக நலன்கள் இருக்கும், அதை பேஸ் பண்ணி அவன் யோசிக்க ஆரம்பிப்பான். பட் யங்ஸ்டர்ஸை பொறுத்தளவுல பேரண்ட்ஸை சார்ந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய இம்பாக்ட் வந்து சொசைட்டில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்கள பெருசா இம்பாக்ட் பண்ணாது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிசிஷன் எடுக்கிறாங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா யோசிச்சு எடுப்பாங்க. யங்ஸ்டர்ஸ் அப்படி கிடையாது. எனக்கு vijay பர்சனலா பிடிக்கும், தாராளமா நான் ஓட் போட்டு போறேன், அந்த மாதிரி ரொம்ப ஈஸியா கேஷுவலா அவங்க சாய்ஸஸை வந்து எடுக்கலாம். ஸோ அதனால சின்ன பசங்களை வந்து டார்கெட் பண்றது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். புது கட்சிக்கு அது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். அதே மாதிரி எப்பவுமே மாற்று அரசியல் வேணும்ன்ற சிந்தனையோடையும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஒரு ஃபோர் ஃபைவ் பர்சன்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களையும் ஈஸியா டார்கெட் பண்ண முடியும். பட் அதை தாண்டி கோர் ஓட்டர்ஸை உள்ள கொண்டு வர்றது கஷ்டம். அவங்க வந்து சும்மா ஒரு ஸ்டார் அப்படின்றதுக்காகலாம் ஓட் போட மாட்டாங்க. மக்களோட ஓட்டிங் பேட்டர்னுக்கும் நம்ம சமூகத்துல இருக்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா, அதுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்கு. ஸோ இப்ப பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நடக்கணும்னா சமுதாயத்திலையும் பெரிய ஒரு சேஞ்சோ ஒரு பெரிய பிரச்சனையோ இருக்கணும். அது இல்லாம டக்குன்னு ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் நடந்துராது. ஸோ பெரிய பொலிட்டிக்கல் சேஞ்ச் நடத்துறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. பட் நீங்க சொன்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் அவங்க ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அட்ராக்ட் பண்ணி உள்ள கொண்டு வரலாம்.
இப்போ இந்த எலெக்ஷன் அதுக்கான நெரேட்டிவ் இல்லை இந்த எலெக்ஷனுக்கான ஒரு கிளைமேட் உருவாகும் இல்லைங்களா? இப்போ வரப்போற எலெக்ஷன்ல அப்படி ஒரு இது வரைக்கும் அப்படி ஒரு தேவையே வரலன்னு பாக்குறீங்களா? அதாவது இந்த தேர்தலை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு தேர்தல் முடிவுகள் இல்லை ஒரு அலை, ஒரு பெரிய அளவுக்கான அதிர்ச்சி தரக்கூடிய முடிவுகள் அப்படியெல்லாம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எதுவும் வந்துடாது.
ஆனா ஒரு பெரிய மாற்றத்துக்கான ஃபவுண்டேஷன் போடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த எலெக்ஷன்ல இருக்குன்னு பாக்குறேன். இப்ப பெரிய அரசியல் மாற்றம் எப்போ வரும்னா, இப்ப பிப்டி சிக்ஸ்டீஸ்ல தான் தமிழ்நாட்டுல பெரிய மாற்றம் நடக்குது. அது காரணம் என்னன்னா, இந்தியாவுக்கு ஃப்ரீடம் கிடைக்குது. பிரிட்டிஷ்காரங்க இந்தியால இருந்து போனதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய அப்பர் காஸ்ட் பார்த்தோம்னா ரொம்ப டாமினன்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை கவுண்டர் பண்றதுக்காக அப்புறம் டிராவிடியன் மூவ்மெண்ட் வந்து பவர்ஃபுல் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு சோசியல் ப்ராசஸ்ல இருந்து அது நடக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் பெருசா நடக்கிறதா பார்க்கல. ஆனா சில இண்டிகேஷன்ஸ் வந்து இருக்கு. இப்ப ntk மாதிரியான ஒரு பார்ட்டி ஒன் பர்சன்ட்ல இருந்து ஸ்ட்ராங்கா எயிட் பர்சன்ட் வரைக்கும் வளர்ந்து வராங்க. திராவிடியன் பார்ட்டிஸோட அவங்க கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா கிரவுண்ட்ல ஏதோ ஒரு சேஞ்ச் நடக்குது அப்படின்ற விஷயத்தை தான் அது காட்டுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உருவான எல்லா கட்சிகளுமே ஏதோ ஒரு திராவிட கட்சியோட போய் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க. ஸோ இவங்கனால இவங்க காம்ப்ரமைஸ் ஆகாமலே ஓட் ஷேரை கன்சிஸ்டன்டா இன்க்ரீஸ் பண்றாங்கன்னா சில மைல்டான மைனர் சேஞ்சஸ் வந்து கிரவுண்ட்ல நடக்குது. ஆனா பெரிய பொலிட்டிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஆஹ் விஷயங்கள் அடியில இருக்கான்னு பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல. சோ இப்ப vijay அவர்களை பொறுத்தளவு நம்ம இதை பத்தி எல்லாம் பெருசா கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவங்க சொசைட்டி சார்ந்தோ மக்கள் சார்ந்தோ அவங்க அரசியல் பண்ணல. அவங்களோட பொலிட்டிக்ஸ் பார்த்தோம்னா இந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல vijay மேபி ஒரு நாலு தடவை வெளில வந்திருப்பார். அவர் பெருசா பிரச்சனைகள் எல்லாம் எடுத்து அரசியல் பண்ற மூட்ல அவர் இல்ல. சோ vijay அரசியலை கொஞ்சம் டிஃப்ரெண்டா அணுகிறார். அவரை பொறுத்தளவு அவர் கமர்ஷியலா அரசியலை வந்து பாக்குறாரு. கூட நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள்லாம் இருக்காங்க, அவங்க நரேட்டிவ்ஸை பில்ட் பண்றாங்க. இப்ப நிறைய கருத்து கணிப்புகளா இருக்கலாம், ஆஹ் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வருது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட் டிவிகேவுக்கு இருக்கு, ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சீட்ஸ் வாங்குவாங்கன்னு இப்போ ஒரு கருத்து கணிப்பு. ஆஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்ப சி ஓட்டரோட கருத்து கணிப்பு சொன்ன விஷயம் என்னன்னா, vijay வந்து இபிஎஸ் விட பாப்புலரா இருக்காரு, ஸ்டாலினுக்கு அடுத்தது vijay இருக்கார் அப்படின்ற விஷயத்தை அவங்க பில்ட் பண்றாங்க. சோ அவங்க ஒரு வகை ஒரு விதமான ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இந்த நரேட்டிவ் அவங்க ஏன் செட் பண்றாங்கன்னா, மக்கள் பார்வையில திமுகவை வீழ்த்தணும்னா அது டிவிகேவால தான் முடியும், அதிமுகவால முடியாது. சோ திமுகவுக்கு அடுத்தது டிவிகே பவர்ஃபுல்லா களத்துல இருக்கு அப்படின்ற ஒரு நரேட்டிவை பிக்ஸ் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏடிஎம்கே ஓட்ஸ் வந்து இங்க ஷிஃப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நேச்சுரலா ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் அவர் அட்ராக்ட் பண்ணி ஆகணும், ஏன்னா ஆன்டி டிஎம்கே தான் அவரு பேசுறாரு. சோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் அவங்க ஃபோக்கஸ் பண்றாங்க. இப்ப இதே இது கள அரசியல் பண்ணக்கூடியவன் என்ன பண்ணுவான்னா, கிரவுண்ட்ல எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு அவன் ஐடென்டிஃபை பண்ணுவான். அந்த இடத்துல ஆக்டிவா அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. இவங்க டிவிக்கு அந்த மாதிரியான பொலிட்டிக்ஸை கையில் எடுக்கல. மோஸ்ட்லி இந்த மேம்போக்கு மேம்போக்கான நரேட்டிவ் பில்டிங் எக்ஸசைஸ்ல தான் அவங்க ஈடுபடுறாங்க.
இன்னொன்னு, இப்போ தமிழ்நாடு அரசியல் களத்துல இஷ்யூ பேஸ்டா இன்னும் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ எல்லா செக்மெண்ட்லயுமே அது இருக்கா? எனக்கு பிடித்த தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில ஓட்டு போடுறாங்களா, இல்ல எனக்கு இந்த ஏரியால இந்த பிரச்சனை இருக்கு, இல்ல என் சமூகத்துல இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில வாக்குகள்?
அதை நான் சொன்ன மாதிரி ஓட்ஸுக்கும் கட்சிகளுக்கும் சீரியஸான கனெக்ஷன் இருக்கு. ஆஹ் மக்கள் வந்து அவங்களோட ஓட்டிங் ப்ரிஃபரன்ஸை வந்து ஜஸ்ட் எனக்கு ஒரு இண்டிவிஜுவலை பிடிக்கும், இல்லைன்னா ஜஸ்ட் இவர் சினிமால இருக்கவர் அப்படின்றதுக்காக ஓட் போட மாட்டாங்க. அப்படி ஃபங்க்ஷன் ஆகிறதாவும் நான் பார்க்கல. நிறைய ஃபேக்டர்ஸ் கிரவுண்ட்ல ஒர்க் ஆகும். கேஸ்டா இருக்கலாம், ஆஹ் வர்க்க வர்க்கம் சார்ந்த படிநிலைகளா இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டெஃபினட்டா கிரவுண்ட்ல ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நல்லா ஹிஸ்டாரிக்கலா பாருங்க, தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, உலகத்துல எல்லா நாடுகளையுமே எடுத்துக்கோங்க, மோஸ்ட் பாப்புலர் பீப்புள் வந்து குட் பொலிட்டீஷியன்ஸா சக்சஸ்ஃபுல் பொலிட்டீஷியன்ஸா இருந்தது கிடையாது. அப்படி மோஸ்ட் பாப்புலர் இண்டிவிஜுவல் தான் சக்சஸ்ஃபுல்லான பொலிட்டீஷியன் ஆகணும்னா அமெரிக்கால டாம் க்ரூஸ் தான் அவரு பிரசிடென்ட் ஆயிருக்கணும், இந்தியாவை பொறுத்தளவுல அமிதாப் பச்சன் தான் ஆயிருக்கணும், தமிழ்நாட்டை பொறுத்தளவுல vijay வந்து சிஎம் ஆயிருக்கணும். சோ அப்படி ஃபங்க்ஷன் ஆகல. அப்படி ஃபங்க்ஷன் ஆகலனாலே ஃபேம் இந்த விஷயங்களெல்லாம் தாண்டி கிரவுண்ட்ல ஏதோ சில விஷயங்களை பொலிட்டீஷியன்ஸ் வந்து டெலிவர் பண்றாங்க. அப்படி பொலிட்டீஷியன்ஸால ப்ராப்பரா டெலிவர் பண்ண முடியல அப்படின்ற சூழல் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா ஓட்ஸ் பிரியுது. அதுதான் நான் சொன்னேன், ntk மாதிரியான கட்சிகள் ஒன்ல இருந்து எயிட்டா வளர்றாங்கன்னா ட்ரெடிஷ்னல் டிராவிடியன் பார்ட்டிஸால சில விஷயங்களை டெலிவர் பண்ண முடியல. அப்படி டெலிவர் பண்ண முடியலன்னு வரும்போது இங்க இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷேக் ஆகுது. அது ஒரு இண்டிகேஷன். ரெண்டாவது இண்டிகேஷன் என்னன்னா, அதிமுக வீக் ஆகுறதும் ஒரு இண்டிகேஷன் தான். அதிமுகவை பொறுத்தளவுல அவங்களோட கோர் ஓட்டர்ஸ் வந்து பெருசா இழந்திருக்காங்க. பாஜகவுக்கு இன்னைக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டா மாறி இருக்கு, மூணுல இருந்து எட்டு ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுகவுக்குள்ள ட்ரெடிஷனல் ஓட்ஸும் நிறைய வெளியே போயிருக்கு. குறிப்பா சவுத்ல எல்லாம் பார்த்தோம்னா டிடிவி, சசிகலா எல்லாம் வெளில போனதுக்கு அப்புறம் அந்த ஓட்ஸும் வெளியே போயிருக்கு. சோ இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதுவும் பெரிய ஒரு மாற்றம் தான். ட்ரெடிஷ்னலா ஸ்ட்ராங்கா இருந்த ரெண்டு டிரிவியன் பார்ட்டிஸ்ல ஒருத்தங்க வீக் ஆகுறாங்க. ஒருத்தங்க வீக் ஆகுறாங்கனாலே ஸ்டேட்டஸ்கோ டிஸ்டர்ப் ஆகுது. அந்த ஸ்டேட்டஸ்கோ ஒரு தடவை நான் ஜெயிப்பேன், ஒரு தடவை நீங்க ஜெயிக்கணும், அது இருக்கிற வரைக்கும் அந்த சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த ஸ்டேட்டஸ்கோ எப்ப பிரேக் ஆகும்னா ஒரு பார்ட்டி வீக் ஆகும்போது அந்த ஸ்டேட்டஸ்கோ வந்து பிரேக் ஆகும். இப்ப அமெரிக்கால ரிப்பப்ளிகன்ஸும் டெமோக்ராட்ஸும் இருக்காங்க. திடீர்னு டெமோக்ராட்ஸ் ரொம்ப வீக் ஆயிட்டாங்கன்னா ஸ்டேட்டஸ்கோ டிஸ்டர்ப் ஆகும். ஸோ அந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிஸ்டம்ல கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பட் உடனடியா நாளைக்கு ஒரு மாற்றம் வருமான்னு கேட்டோம்னா மேபி அது கொஞ்சம் டைம் ஆகலாம்.
இப்போ இங்க நீங்க சொல்ற மாதிரி அந்த பைபோலார் பாலிடிக்ஸ்ல இருந்து உதாரணத்துக்கு கர்நாடகா மாதிரி அங்க வந்து காங்கிரஸ் பிஜேபியை தாண்டி ஜேடிஎஸ் வந்து எப்பவும் ஒரு ரோல் பிளே பண்ணுவாங்க.
ரைட்.
அவங்க வாங்கக்கூடிய சீட்ஸோட எண்ணிக்கை கம்மியா இருக்கலாம், பட் அவங்க முதலமைச்சரான வரலாறும் கூட நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி ஒரு சூழலை நோக்கி தமிழ்நாடு அரசியல் இந்த இருபத்தி ஆறுல பயணிக்க தொடங்குமா?
ஸோ இப்ப இந்த எலெக்ஷன்ல ஏடிஎம்கே ஜெயிக்கிறாங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்பவும் கண்டினியூ ஆன அந்த ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகுது. திமுக ஜெயிக்கிறாங்க, அது அதிமுக வராங்கன்ற சூழல் தான். ஆனா let's say இப்ப திமுக ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அப்ப எனக்கு தெரிஞ்சு சொசைட்டில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா இப்ப திமுக ஜெயிக்கிறாங்கன்னா ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸுக்கு வந்து அதிமுக மேல நம்பிக்கை போயிடும். இனிமேல் அதிமுக பேக் பண்ணி நமக்கு பிரயோஜனம் இல்லை, கண்டினியூஸா தோத்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டியை நோக்கி போக ஆரம்பிக்கலாம், பிஜேபி மாதிரியான கட்சியை சப்போர்ட் பண்ணலாம், NTK மாதிரியான கட்சியை சப்போர்ட் பண்ணலாம், அவங்க இன்னும் எஃபெக்டிவா அவங்க டிஎம்கேவை கவுண்டர் பண்ணுவாங்க அப்படின்ற சிந்தனைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் வரும்போது ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த எலெக்ஷன் அதிமுகவுக்கு ரொம்ப முக்கியமான எலெக்ஷன். பாஜக, திமுக, NTK, tvk எல்லார விடவும் அதிமுகவுக்கு இது ரொம்ப முக்கியம். இந்த எலெக்ஷன்ல அவங்க தோத்தாங்கன்னா கட்சி சீரியஸான ட்ரபுள் இருக்கும், மக்களுக்கு அந்த கட்சி மேல கூடிய கான்பிடன்ஸ் போயிடும்.
இப்போ NTK பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி ஒவ்வொரு தேர்தலும் இருக்கு. இப்போ வரப்போற எலெக்ஷன்ல எப்படியும் அவங்க கெயின் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல எந்த இடத்துல வந்து அவங்க அதை பெருசா ஒரு பெரிய நம்பர்ஸா கொண்டு போய் நிறுத்தக்கூடிய முயற்சியை எந்த இடத்துல அவங்க மிஸ் பண்றாங்க, இல்ல எந்த விஷயம் வந்து அவங்கள அந்த இடத்துக்கு போக விடாம தடுக்குது? இந்த ரெண்டு கட்சிகளுடைய வளர்ச்சி மட்டுமா, இல்ல அவங்க சைட்ல வேற ஏதாவது வீக்னஸ் இருக்கா பாக்குறீங்க?
அதான் சொசைட்டியோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு கட்சி வந்து வளர முடியும். NTK ஒன் பர்சன்ட்ல இருந்து எயிட் பர்சன்டா க்ரோ ஆகுறாங்கன்னா தமிழ்நாட்டுல அந்த கட்சிக்கான தேவை கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுது. நான் சொன்ன மாதிரி திராவிட கட்சிகளோட அந்த இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும் போது என்டிகேவோட இன்ஃபுளுன்ஸ் அதிகமாகுது. ஸோ தேவை திடீர்னு டிராஸ்டிக்கலா இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்டிகேவோட குரோத்தும் டிராஸ்டிக்கலா இருக்கும். ஆனா நான் பார்க்குற விஷயம் என்னன்னா இந்த எலெக்ஷன் டஃபா தான் இருக்கும் உங்களுக்கு. டஃபா இருக்கும் நான் சொன்னாலும் மினிமம் எயிட்டை ஸ்கோர் பண்ணிடுவாங்க தான் நான் பாக்குறேன். பட் நான் என்ன சொல்லுவேன்னா இந்த எலெக்ஷன் அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் தேர்ட்டி ஒன்ல அவங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த எலெக்ஷன்ல இன்கேஸ் இப்ப அதிமுக பாதிக்கப்படுறாங்கன்னு வச்சுப்போம், தோக்குறாங்கன்னு வச்சுப்போம், அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஏன்னா tvk ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க, ntk ஓட்ஸை ஸ்பிளிட் பண்றாங்க. இந்த ரெண்டு கட்சிகளையும் மீறி அதிமுக திமுகவை வீழ்த்தணும். அது டஃப்பான ஒரு ஹெர்குலியன் டாஸ்க் தான். ஸோ இன்கேஸ் அதிமுக தோக்குறாங்கன்னா தேர்ட்டி ஒன்ல நான் சொன்ன மாதிரி சூழல் எப்படி இருக்கும்னா, அதிமுகவை நம்பி பிரயோஜனம் இல்லை, மாற்று அரசியல் சக்திகளை நோக்கி நம்ம நகரணும் அப்படின்ற ஒரு இடம் இடத்துக்கு போவாங்க. அப்ப திமுகவுக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியும் ரொம்ப ஹெவியா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்தா என்டிகேவுக்கு பெரிய ஒரு குரோத்துக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து கிரியேட் ஆகும். பாஜகவை விட ntk மாதிரியான ஒரு கட்சிக்கு பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குன்னு பாக்குறேன். ஏன்னா பாஜகவோட பிரச்சனை என்னன்னா, பாஜக தமிழர்களுக்கான கட்சி கிடையாது, அவங்க நார்த்ல இருக்கக்கூடிய மெஜாரிட்டிக்கான ஒரு கட்சி, அந்த மக்களை போக்கஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட கட்சி. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அந்த ஐடியாலஜி பாத்தீங்கன்னா செல்லமா செல்லாக மாட்டேங்குதுங்க. சோ இங்க தமிழ்நாட்டுல நீங்க ஸ்கோர் பண்ணணும்னா இங்க இருக்கக்கூடிய யூனிக் கேரக்டர்ஸ் இருக்கும்ல, அதுக்கேற்ற மாதிரியான இந்த மக்களுக்கு தேவையின் அடிப்படையில நீங்க அந்த கட்சியை உருவாக்கணும். சோ அந்த மெஜாரிட்டிக்கு ஏற்ற ஒரு கட்சியால இங்க க்ரோ ஆகுறது கஷ்டம். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் என்னன்னா, நாளைக்கே ஒரு ஹிந்தி இம்போசிஷன் மாதிரி ஒரு இஷ்யூ வருதுன்னு வச்சுப்போமே, பாஜக காரங்க வந்து கம்ப்ளீட்டா சிக்கல்லாம் மாட்டிப்பாங்க. தமிழ்நாட்டுல அவங்க எதுவுமே பண்ண முடியாது. சோ தமிழ்நாட்டுல எஃபெக்டிவான லீடர்ஸ் இருந்தாலுமே நார்த்ல அவங்க எடுக்கக்கூடிய சில ஸ்டாண்ட்ஸ் பார்த்தோம்னா சவுத்ல பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டீலிமிட்டேஷன் நாளைக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ அதனால அண்ணாமலை அவர்களும் அதனால ரொம்ப தெளிவா சில விஷயங்கள் எல்லாம் அவர் தவிர்க்கிறார். பெரியாரை பெருசா அட்டாக் பண்றது கிடையாது, ஹிந்தியை பெருசா கையில் எடுக்கிறது கிடையாது. நீங்க அதெல்லாம் புத்திசாலித்தனமா அவாய்ட் பண்ணாலுமே சில நேரங்கள் அது பேக் ஃபயர் ஆகும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ntk மாதிரியான ஒரு பார்ட்டிக்கு இங்க தமிழ்நாட்டுல ஃபியூச்சர்ல ரேபிடா க்ரோ ஆகிறதுக்கான ஸ்பேஸ் வந்து இன்னும் அதிகம் தான் நான் பாக்குறேன்.
கிட்டத்தட்ட நீங்க சொல்றதை பார்க்கும்போது சென்டர்ல எப்படி பிஜேபி பிஜேபி வர்சஸ் அதர்ஸ்ன்னு மாறுது, அதுலயும் காங்கிரஸ் ஒரு பிரதான எதிர்கட்சியா இருந்தாலும் பெரிய அளவுக்கு மக்கள் நம்பிக்கையை அவங்களால பெற முடியல. அந்த மாதிரி ஒரு சூழல் வருமா ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா?
தமிழ் எப்பவுமே மொனோபோலியை நோக்கி ஒரு சிஸ்டம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது கொலாப்ஸுக்கு முந்தின ஸ்டேஜ். எப்பவுமே ஒரு சிஸ்டம் எப்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னா நிறைய மல்டி பிளேயர்ஸ் இருக்காங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா ஸ்ட்ரென்த் இருக்குன்னா அந்த சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு கட்சிக்குள்ளேயே நிறைய லீடர்ஸ் இருக்காங்க, எல்லா லீடர்ஸுக்கும் ஈக்குவலா பலம் இருக்கு, செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. தலைவர் ஓவரா போனாருன்னா கீழே இருக்கக்கூடிய செகண்டரி லெவல் லீடர்ஸ் எல்லாம் சேலஞ்ச் பண்ணுவாங்கன்ற சூழல் இருந்ததுன்னா அந்த கட்சி ஹெல்தியா இருக்கு. இல்ல டாப்ல ஒரு லீடர் இருக்காரு, மொனோபோலி நோக்கி போயிருச்சு அப்படின்னா அந்த லீட் அந்த கட்சி வீக்கா இருக்குன்னு அர்த்தம். இப்ப திமுக ஒரு காலத்துல பார்த்தோம்னா மல்டி பவர் சென்டர்ஸோட மல்டிபிள் லீடர்ஸோட இருக்கும். அவங்க டாப் லெவல் லீடர்ஷிப் நினைச்சாலும் ஈஸியாலாம் கீழே கட்டலாம் மாத்திர முடியாது. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் போலரைசேஷன் நோக்கி போகுது. டாப் லெவல் லீடர்ஷிப்புக்கு அதிகப்படியான பவர்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி சொசைட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா மல்டிபிள் பார்ட்டிஸ் பவர்ஃபுல்லா இருக்கும்போது சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். ஒரு பார்ட்டி ஸ்ட்ராங் ஆச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் வீக்கா இருக்கு, கொலாப்ஸ நோக்கி போய்கிட்டு இருக்கு, அது மேல இருக்கவனுக்கும் டேஞ்சர்னு அர்த்தம். இப்ப டிஎம்கே இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அது காரணம் ஒண்ணு ஏடிஎம்கே வீக்கா இருக்காங்க, ரெண்டாவது திமுகவோட கூட்டணி கட்சிகளும் வீக்கா இருக்காங்க. இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி டிஎம்கே ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஆன்டி டிஎம்கே ஓட்ஸும் ஸ்பிளிட் ஆகி போயிருக்கு. இது டெம்பரரியா உங்களுக்கு அட்வான்டேஜை கொடுக்கும், டெம்பரரியா அவங்க கையில அதிகப்படியான பவர்ஸை கொடுக்கும். ஆனா அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த சிஸ்டம் வந்து வீக்கா இருக்கு. இது ஒரு மொனோபோலியை போய் ஒரு மொனோபோலிய ஒரு இடத்த அச்சீவ் பண்ணியாச்சுனாலே டேஞ்சர் வரப்போகுதுன்னு அர்த்தம். பிசினஸாவும் இருக்கலாம். இப்ப பிசினஸ் திடீர்னு ஒரு கம்பெனி அப்படி பெருசா மேல போய் டாப்ல போய் நிக்கிறாங்கன்னா டேஞ்சர், அப்போ கவனமா இருக்கணும்னு அர்த்தம்.
இங்க திமுக ஆட்சி இந்த நாலு வருஷத்துல பார்த்தோம் அப்படின்னா தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டு தான் இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் அடுத்த முறை அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் பொதுவா இருக்கு. அப்போ பிரச்சனைகள் இருந்தும் இந்த ஒரு நெரேட்டிவ் தான் அப்படி மக்கள் மனசுக்குள்ளேயே உருவாகிற மாதிரி இருக்கு அப்படின்னா எதிர்கட்சிகளுடைய தோல்வி அது. எதிர்கட்சிகள் வந்து கடந்த ஆட்சியில திமுக எதிர்கட்சியா செயல்பட்ட மாதிரி வேகமாகவோ வீரியமாகவோ செயல்படலையா?
எதிர்கட்சியோட தோல்வின்னு நம்ம சொல்லலாம். ஆஹ் டெஃபினட்டா திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க எப்படி இயங்குனாங்களோ அந்த மாதிரி அதிமுக டெஃபினட்டா ஃபங்க்ஷன் ஆகல, அது ஒண்ணு சொல்லலாம். ரெண்டாவது, அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நான் சொன்ன மாதிரி சொசைட்டில சில டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படும் போது புது அரசியல் சக்திகள் அது உருவாக்கும். இப்ப NTK ஒண்ணுல இருந்து எட்டா வளர்ந்துருக்காங்க, பிஜேபி மூணுல இருந்து பத்தா வளர்ந்துட்டாங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் அதிமுக கையாள வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. சோ அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய சேலஞ்ச். ஜெயலலிதா அம்மையாருக்கு இது பெரிய சேலஞ்ச் கிடையாது. அவங்க இருக்கும்போது NTK சின்ன ஒரு வீக்கான ஃபோர்ஸா இருந்தாங்க, திமுகவை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு ஃபோர்ஸா இருந்தாங்க, பிரச்சனையே இல்லை. ஆனா இன்னைக்கு எல்லாம் கையை மீறி போயாச்சு. இப்ப விட்ட ஓட்ஸ் எல்லாம் திருப்பி உள்ள கொண்டு வரதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால இந்த சேலஞ்ச் ஒண்ணு பெரிய விஷயம் வந்து இருக்கு. சோ இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து ஏடிஎம்கேவை பலவீனப்படுத்துது. நான் எப்படி பாக்குறேன்னா, டிஎம்கே வீக்கா தான் இருக்காங்க. டிஎம்கே ஸ்ட்ராங்காலாம் இல்லை. அவங்க பில்ட் பண்ற நெரேட்டிவும் அவங்க மெயின்டைன் பண்ற தோற்றமும் தான் ஸ்ட்ராங்கா அவங்களை காட்டுதே தவிர அவங்க வீக்கா தான் இருக்காங்க. அவங்க பார்ட்டியில இன்னைக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் கிடையாது. நான் சொல்றது இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா மாதிரியோ கருணாநிதி அவர்கள் போலவோ ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் கிடையாது. பெரிய பேச்சாளர்கள் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு கட்சியால அக்ரஸிவான கேடஸ கிரவுண்ட்ல கொண்டு வந்து நிறுத்த முடியாது. ஆஹ் கூட்டிட்டு வந்து நிப்பாட்டணும்னா காசு கொடுத்தாதான் எல்லாம் வருவாங்க. இது எல்லா கட்சிக்கும் இருக்கக்கூடிய யதார்த்தம் தான். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் போடுறதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி செலவழிச்சு ஆட்களை கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கு. ஸோ பணத்தை நம்பியே எல்லாமே நகர்ற மாதிரி இருக்கு. ஸோ அப்ப இது ஒரு வீக்னஸ் தான். இன்னைக்கு வண்டி ஸ்மூத்தா போயிட்டு இருக்குன்னா டி ஏடிஎம்கே வீக்கா இருக்காங்க, திமுகவோட கூட்டணி கட்சிகள் வீக்கா இருக்காங்க, தமிழ்நாட்டுல மீடியா வீக்கா இருக்காங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணி அதை மேனேஜ் பண்றாங்க. பட் நான் சொன்ன மாதிரி சிஸ்டமே ஓவராலா வீக்கா இருக்கு. அதுதான் இதை காட்டுது. அதனால திமுக வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ரெண்டாவது, டூ தௌசண்ட் லெவன்லயுமே பாத்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிரும் அப்படின்ற மாதிரியான ஒரு பரப்புரை தான் அப்ப நடந்துட்டு இருந்தது. நான்லாம் அப்ப சின்ன பையனா இருக்கும்போது ஜெயிச்சிருவாங்க நினைச்சிட்டு இருந்தேன் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது. ஏன்னா நான் மீடியா எல்லாம் பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச இம்ப்ரெஷன் அதுதான், கம்ஃபர்டபுளா இவங்க ஜெயிச்சிருவாங்கன்னு. ரிசல்ட்ஸ் வரும்போது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டான ஒரு ரிசல்ட்ஸ் வந்து வந்தது. ஸோ இப்பவும் மீடியா அந்த நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்றாங்க, திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுக ஸ்வீப் பண்ணிடுவாங்கன்னு. கிரவுண்ட்ல என்ன சுச்சுவேஷன் நமக்கு தெரியாது. அன்பார்ச்சுனேட்லி நீ தமிழ்நாட்டுல கூடிய சூழல் என்னன்னா, கிரவுண்ட்ல இருக்கிற விஷயங்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கொண்டு வர அளவுக்கு நமக்கு இல்ல. ஆக்சுவலா எல்லா மீடியா ஹவுசஸுமே சென்னை பேஸ் பண்ணி நம்ம உட்காந்துருக்கோம். ஊர்ல மற்ற இடங்கள்ல என்ன நடக்குது நமக்கு பெருசா தெரியாது, பெரிய கனெக்ஷன் இல்ல. அதனால ரிசல்ட் வந்தாதான் நமக்கு தெரியும். அது வர வரைக்கும் நமக்கு டவுட் தான்.
Thank you sir.
நன்றி.